வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது கிலோமீட்டருங்க. காரத்தொழுவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு பேஸே ஒரு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் வந்து சர்வீஸ் வந்துருங்க. அஞ்சு ஹெச்பிங்க. கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சரி கூட்டுங்க. இது ஃபுல்லாகவே வயல் போட்டிருந்த காடுங்க. கரும்பு அல்லது நெல் போட்டிருப்பாங்க எப்போவுமே. மொத்தம் ரெண்டு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. அதில் வந்து கிணறு சர்வீஸ் வந்துங்க ஒரு எட்டு சென்ட் வந்து பொதுவில் வந்துருங்க. தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சர்வீஸ் வந்துருங்க. நம்மளுக்கு வந்து அஞ்சு சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. தனி போர்வெல் சர்வீஸ் வந்துருங்க. நம்ம வேணும்னா ஒரு தொட்டி கட்டிக்கலாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இது ஃபுல்லாகவே வந்து நெல் போடுற ஏரியாங்க. நெல் கரும்பு தான் அதிகமாக போட்டிருப்பாங்க. இந்த லேண்டுக்கு வந்து அமராவதி பாசனம் பாயிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் தண்ணி பாயிங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. இந்த லேண்டு கிழவாசி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. இது அந்த போர்வெல்லுங்க. இது சும்மா இருக்குதுங்க, ஓட்டுறது இல்லைங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ரெண்டு ஏக்கரை எண்பத்தி நாலு சென்ட் சேர்த்து ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி வேலை பேசலாங்க. இதுக்கு பக்கத்து பக்கம் தென்னை தென்னைமரம் போட்டுருக்காங்க, அவங்களுக்கு தான் சரி கூட்டுங்க. இப்போ இவங்க ஓட்டுறதுனால அவங்க ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்து காடு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாக தென்னை மரம் போட்டாங்க.
தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க இப்போ. இந்த ஏழு தண்ணி பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா வருஷத்துல ஒரு ஏழு மாதம் பார்த்தீங்கன்னா அமராவதி பாய்ங்க. இது வாங்கினவர் வந்து வெளியூரில் இருக்கிற அப்படிங்க, அதனால் பெருசாக கண்டுக்கிறது இல்லைங்க. அதனால் இப்படி இருக்குது. இதை கிணறுங்க, தண்ணி மேலாலே இருக்குங்க உங்களுக்கு. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. போர் பார்த்தீங்கன்னா ஏழு அடி தான் போர் போருங்க ஆழம். கிணறு பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் இருக்குதுங்க. அதுக்கு மேவர தெம்பர இடம் இருக்குதுங்க. வாஸ்துக்கெல்லாம் வந்துருங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த போர்வெலுக்கு வந்து தனியாக ஒரு சர்வீஸும் வாங்கி கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு மாதத்துல சர்வீஸும் வந்துருங்க. கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சரி கூட்டுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.